Hi friends, welcome to Nithra Dhruv channel. இறால் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி செய்து பாருங்கங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதோட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இது வந்து லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது, கரிஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வறுத்து எடுத்தால் போதுங்க, வாசனை வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இன்னொரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதோட ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் இப்போ நான் 30 சின்ன உள்ளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன உள்ளியில் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பல்லாரியில் கூட பண்ணலாம். பல்லாரியாக இருந்தால் பெரிய பல்லாரியில் ஒரு பல்லாரி சேர்த்துக்கோங்க. உள்ளி நல்லா வதங்கினதும் இதோட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இது இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதோட மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வதங்கி வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இதோடவே நாம் பெருஞ்சீரகம், மிளகு, சீரகம் எல்லாம் வறுத்ததையும் பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இதோட கழுவி வச்சுருந்த ப்ரானை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நரம்பு எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. நான் 1 கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கேங்க. இறால் எல்லாத்தையுமே சேர்த்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா இறால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இறாலை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போதே இறாலில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இறங்கி வருங்க. நம்ம இறாலை சேர்க்கும் போது மசாலா வந்து நல்லா ட்ரையாக தான் இருந்தது. அதோட நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு பார்த்தோன்னா பாருங்கள், அதுலேருந்து தண்ணி கொஞ்சமாக வந்திருக்கும். நம்ம இந்த தண்ணியோடவே இந்த இறால் வேகிறதுக்காக இன்னமும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இறால் வேகிறதுக்காக 1/4 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இது வேகிறதுக்கும் ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். நம்ம சாப்பிடும்போதும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நிறைய நேரம் வேக விட்டோம்னா அது கொஞ்சம் இறுக்கமாக ரப்பர் மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இறாலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாங்க. இப்போ இறால் நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்க விட்டாலே போதும். தண்ணி நல்லா வற்றி இறால் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இறால் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள், தண்ணியும் நல்லா வற்றி வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்ததும் நம்ம இதோட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா மட்டும் வச்சு சாப்பிட்டாலே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. அதோட தேங்காய் பாலும் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதோட அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்குறது வந்து மொத பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா கெட்டியாக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
தேங்காய் பால் சேர்த்ததும் ரொம்ப நேரத்துக்கெல்லாம் கொதிக்க விட வேண்டாங்க. ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க விட்டால் போதும். ஏற்கனவே இறால் நல்லா வெந்து தான் இருக்குது. இந்த தேங்காய் பாலும் சேர்த்து கிரேவியை கொதிக்க விடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதோட கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். இந்த கிரேவியை இப்போ சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதோட வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இது போல் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.